வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் வாழ்வியல் வழி இரண்டாம் என்ன பதிவாக. அது என்ன வள்ளுவன் வாழ்வியல் வழிமுறை? உலகத்தில் ஒரு மனித இனம் தன்னுடைய பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்க நெறிமுறைகளில் வாழ்ந்து உன்னத நிலையை அடைந்து மனித இனத்தின் பரிணாம வளர்ச்சியின் உச்சத்தை தொட்ட ஓர் இனம் தமிழினம். தமிழர்களாய் பிறந்ததால் உடனே நாம் எல்லாம் புனிதமானவர்கள் என்று ஆயிட முடியாது. தமிழ் பண்பாட்டோடு, தமிழருடைய கலாச்சாரத்தோடு நடைமுறை வாழ்வியல் ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் தமிழர் என்று சொல்லிக்கொள்ள முடியும். அது என்ன தமிழர்னா என்ன? உடனே ஒரு இனமா? அது வந்து மற்ற இனங்களோடு போட்டி போக கிடையாது. உன்னதமான வாழ்வியல் முறை. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் தன்னுயிர் போல் சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான வாழ்வியல் முறையை கொடுத்ததுதான் தமிழ் மரபு. அதனால்தான் பல காலம் தொட்டு இன்றளவும் நாம் மனப்பூர்வமாக நிம்மதியாக வாழ முடிகிறது. தமிழர்களில் விருந்தோம்பல் என்று ஒன்று இருக்கிறது. அது தமிழர்களின் பண்பாடு. நாம் நாளடைவில் அதை கைவிடுவது கைவிட்டதனுடைய விளைவு ஒழுக்க சீர்கேடுகள், கள்ளக்குறிச்சி நடந்த போன்ற கள்ளச்சாராய விற்பனைகள், கலாச்சார பண்பாடு சீர்கேடுகள் அனைத்தும் தான் வருகிறது. நாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற வாழ்வியல் நெறிமுறைகளையும் பண்பாடுகளையும் விட்டுவிட்டோம் அல்லது சமரசம் செய்து கொண்டோம். யாரோடு? கற்றறிந்த அவையிலே. என்ன தெரிஞ்சு? கற்றறிந்த அவையிலே விதுரர், பீஷ்மர் போன்ற மிகப்பெரிய உன்னதமான ஞானிகள், நான் சொல்லவில்லை, மகாபாரதமே சொல்கிறேன். அவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கின்ற ஒரு அவையிலே ஒருவன் தன் அந்நியார், அன்னைக்கு சமமான, பெற்ற தாய்க்கு சமமாக மதிக்கின்ற தமிழர் பண்பாடு. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை, தாய்க்கு சமமான ஒரு பெண்ணை ஒருவன் கொழுந்தன் இழுத்து வரச் சொல்லி உத்தரவிடுகிறான். சிண்டை பிடி முடி சிகை பிடிச்சிட்டு வர்றான். நடு அவையில் அவங்களுடைய ஆடைகளை கலையுங்கள்னு சொல்றான். உத்தரவிடுவது யார்? சாதாரண பாமரனா? அந்த அவையில் அமர்ந்தவர்கள் அத்தனை பேரும் கல்வியறிவு இல்லாதவர்களா?
மனித மாண்பு, சத்தியம் எதுவும் தெரியாதவர்களா? அனைத்தும் அறிந்தவர்கள். அவர்கள் முன்னணியிலே ஒரு பெண்ணுடைய உடலில் உள்ள அனைத்து துணியும் உருவுகிறான், உருவி கொண்டிருக்கிறான். யாரும் பேசவில்லை, யாரும் பேசவில்லை. அப்படியே நிறுத்துங்கள். ராமாயணத்துக்கு வாருங்கள். ராவணன் தமிழன், ராமனும் தமிழன். முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நீங்க இருவருமே தமிழன். ராவணன் ஒவ்வொரு நாள் போர் கிளம்பும் பொழுதும் ராவணனுடைய மனைவி மண்டோதரி மட்டுமல்ல, மண்டோதரியுடைய தகப்பனார் வரையும் ராவணனோடு உடன் பிறந்தவர் வரையும் ராவணனுக்கு நீ செய்வது தவறு என்று சுட்டிக்காட்டிக் கொண்டே இருந்தார்கள். இரண்டு கலாச்சாரத்துக்கும் இரண்டு பண்பாட்டுக்கும் உள்ள வேறுபாடுகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ தவறு செய்தாலும் சுட்டி காட்டுகின்ற ஓர் மரபு தமிழ் மரபு. அங்கு அப்படி அல்ல, அங்கு எல்லாமே சரி. நிதர்சனமாக இருக்க வேண்டும். குறுக்கு வழியில் நாம் எதையும் அடைந்து விட வேண்டும் என்று துடித்து விடக்கூடாது. உன் உடன் பிறந்தான் உனக்கு துரோகம் செய்தாலும் உன்னை சூழ்ச்சியால் இது செய்தாலும் அவனிடமிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அவனை நாமும் சூழ்ச்சியால் மாந்திரிக தாந்திரிக சித்தி வேலைகளால் அந்த சொத்துக்களை பிடுங்குவதோ அழிப்பதோ தமிழர்கள் மரபு அல்ல. இதை நீங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்று சொன்னால் தமிழர்களுடைய மரபு உங்களுக்கு வழிகாட்டுகின்ற விதம் உங்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களுக்கு பிறகு உங்கள் மகன் உங்கள் சந்ததி அனைத்தும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒழுக்க நெறியில் வழிநடத்துகின்ற ஒரு வாழ்வியல் முறைதான் தமிழர் பண்பாட்டு திருக்குறள் வாழ்வியல் முறை. அதனால்தான் வேறு எங்கேயுமே சொல்லப்படாத ஒரு ஒரு மிகப்பெரிய தத்துவம் இங்கே இருக்கிறது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் வம்பப்படும், ஒழுக்கம் உயிரினும் வம்பப்படும். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் கலாச்சாரத்தில் நாம் பிறந்து அந்த பண்பாட்டில் வாழ்ந்து அதை நோக்கி நடந்தாலே நாம் உன்னதமான இடத்திற்கு சென்றுவிட முடியும். பொருளாதார ரீதியாக மன அமைதி, குடும்ப அமைதி, குழந்தைகளுடைய எதிர்காலம் அனைத்தும் சிறப்பாக அமைந்துவிடும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் திருக்குறள் வாழ்வியல் முறையை நடைமுறையில் கடைபிடித்து வாழ்வதுதான். கொஞ்சம் கஷ்டம். என்ன காரணம்? நாம் அதை விட்டு விலகி ரொம்ப தூரம் வந்து விட்டோம். எப்படியும் வாழ்ந்தாக வேண்டும். அண்ணன் தம்பிகளை சுத்தி அவர்களை கொள்ளையடித்தாலும் வாழ்ந்து, இதற்கு யார் வழிகாட்டுகிறது? எந்த இடத்திலே நாம் இதை உணர வேண்டும்?
உனக்கு ஒரு சொ பங்காளி சொத்தை நீ எடுத்துக்கணுமா, அதுக்கு ஒரு மாந்திரிகம் தாந்திரிகம், அதுக்கு ஒரு சாமியார் இருக்கான், அவங்ககிட்ட போய் காலில் விழுவான், அவன் அங்கே போவான், அவன் இன்னொருத்தன் போய் சொத்தை கொள்ளையடிப்பதற்கு, உன் உடன் பிறந்தான் சொத்தை, உன் பங்காளிகள் சொத்தை நீ திருடுவதற்கு, ஒரு கிராமத்திலே ஒருவனை ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்குறதுக்கு ஒரு விவேகானந்த சேவா சங்கத்தில் ஒரு சாமியார் செய்கின்ற கீழ்த்தனமான வேலை என்னவென்று சொன்னால் அந்த கிராமத்தையே சீர்குலைப்பது. இது தமிழ் மரபு அல்ல, தமிழர்கள் வாழ்வியல் முறை அல்ல, ஒழுக்க நெறிகள் அல்ல. நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே நாம் தமிழர் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ தமிழன் என்பதை நூற்றுக்கு நூறை சொல்வது நிச்சயமல்ல. தமிழர் பண்பாட்டோடு வாழ வேண்டும். நல்லவராக வாழ்வது பெரிதல்ல, நல்லது கெட்டது தெரியாமல் வாழ்ந்தவருடைய விளைவைத்தான் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றளவும் எப்பேற்பட்ட ஒரு இனம் இன்று கள்ளச்சாராயம் குடித்து மரணிக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு கொடிய பின்புலத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இன்றைய நிலை, இன்றைய சிந்தனை இத்தோடு முடிப்போம். திருக்குறளை சிந்திப்போம், திருக்குறள் வாழ்வியல் நடைமுறைப்படுத்துவோம். நம் மனைவியை தவிர நம்முடைய குழந்தைகள் அனைவரும் நம் அண்டை உறவினர்கள் தான். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தன் மனைவியை தவிர மற்றவர் அனைவரும் சகோதர சகோதரிகள் தான், தாய்மார்கள் தான். அதை நாம் உன்னதமாக சிந்தித்து நிச்சயமாக அன்பை எந்த இடத்தில் எப்படி செலுத்த வேண்டும் என்பதை உன்னதமான தமிழ் வாழ்வியல் முறை கடைபிடித்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.